இப்போ இது என்ன ஆயிருக்குன்னா, உருகி இறுகி கட்டி பற்பமாகும் சூழ்நிலைக்கு இப்போ போய்கிட்டு இருக்குது. இது இதுக்கு மேலே இதைய நம்ம ரெண்டரை மணி நேரம் இதே அனலில் வச்சு விட்டுட்டோம்னு சொன்னால் பூரணமான நவலோக பூபதியாக நம்மளுக்கு கைக்கு பற்பமாக கிடைச்சிரும். அதுக்கப்புறம் இவைகளை அல்லிப்பூ சாறு கொடுத்து அரைச்சி சிறு சிறு உருண்டைகளாக செஞ்சு பயிரளவு உருண்டைகள் செஞ்சு அதை பேச்சூர் குடுக்கையில் லாக் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா மூணு நாளையில் அது மேக கருமேக நிறமாக மாறும். அப்போ அந்த காப்பரை செம்பை உருக்கி ஒரு உருண்டை எடுத்து கொடுத்தால் அது உலோக மாற்றாக மாறும் அப்படிங்கிறத திருவள்ளுவர் நாயனார் திட்டவட்டமாக தீர்க்கமாக சொன்ன மருந்து இது. இது நம்ம அனுபவத்தில் இப்போ நம்ம செஞ்சு பார்த்துருக்குறோம், பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.